பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் என்றன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும் மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் என்றன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் என்றன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும் மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? நோயிலிருந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும் நோயிலிருந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும் கோழை பாயில் நெளிந்து மரணமடைந்து வாடையில் ஊர்ந்தாலும் கோழை பாயில் நெளிந்து மரணமடைந்து வாடையில் ஊர்ந்தாலும் காட்டு தீயில் அவிந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும் காட்டு தீயில் அவிந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும் என்று தாயினிய தமிழ் மகளின் துயர் தாங்க மறப்பேனா? என்ற தாயினிய தமிழ் மொழியின் துயர் தாங்க மறப்பேனா? பட்டமளித்து பதவி கொடுத்தொரு பக்கம் இழுத்தாலும் பட்டமளித்து பதவி கொடுத்தொரு பக்கம் இழுத்தாலும் ஆழ்வோர் கட்டியணைத்தொரு முத்தமளித்து கால்கை பிடித்தாலும் ஆழ்வோர் கட்டியணைத்தொரு முத்தமளித்து கால்கை பிடித்தாலும் என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும் என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? பொங்கு வெறிய சிறை மதிலுள் என்னை பூட்டி வதைத்தாலும், பொங்கு வெறிய சிறை மதிலுள் என்னை பூட்டி வதைத்தாலும், என்ற நங்கம் பிளந்து விழுந்து துடிக்க அடிகள் கொடுத்தாலும், என்ற நங்கம் பிளந்து விழுந்து துடிக்க அடிகள் கொடுத்தாலும், உயிர் தொங்கி அசைந்து மடிந்து தசை உடல் தூள்பட நேர்ந்தாலும், உயிர் தொங்கி அசைந்து மடிந்து தசை உடல் தூள்பட நேர்ந்தாலும், ஒரு செங்கலமாடி வரும் புகழோடு சிரிக்க மறப்பேனா? ஒரு செங்கலம் ஆடி வரும் புகழோடு சிரிக்க மறப்பேனா? சிரிக்க மறப்பேனா?